எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்கள் கூட புதிய வீடியோக்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய பேர் சார் உங்களை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, வாட்ஸ்அப் பண்ணுறீங்க, கால் பண்ணுறீங்க. சில கால்ஸ் எடுக்க முடியறதில்ல, சில கால்ஸ் எடுக்கிறேன். உடனே பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மாதத்துக்கு ஒரு முறை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய குரு பூஜை நடக்கும். அப்போ மட்டும்தான் நம்ம சந்திக்கிறது. அது ஏன் மாதத்தில் ஒரு வாட்டி? அவர் அதுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்கார். அப்போ சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ரொம்ப வேல்யூ ஜாஸ்தி. ஏன்னா அது வியாபாரமாக கொண்டு போயிடக்கூடாது. அது என்னுடைய நோக்கமும் இல்லை, அது என்னுடைய விருப்பமும் இல்லை. இந்த மே மாதம் குரு பூஜை இல்லை. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த சில தேடல்களுக்கு நான் பிரயாணம் செய்கிறதுனால இந்த மாதத்தில் நாங்கள் வைக்கல. ஜூன் மாதத்தில் கண்டிப்பாக குரு பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. ஜூன் மாதத்தில் எப்போ பூஜை நடக்கும்னு சொல்கிறத நான் பின்னர் தெரிவிக்கிறேன். ரொம்ப சந்தோஷங்க. இந்த நாளில் இன்றைக்கி புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அன்னைக்கு உங்களை வந்து சந்திக்கிறதுல மகிழ்ச்சி, சந்தோஷம். பொதுவாக ஏவல் உண்மையா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவனை வீழ்த்திடலாம் இல்லையா? பணம் செஞ்சு பணம் கொடுத்து ஏவல் செய்யலாம் இல்லை? அப்படிலாம் இல்லை. ஏவல் என்பது உண்மைதான். பொறாமையால் எதிர்பார்ப்புகளால் ஏவல்கள் செய்யப்படுது இன்னைக்கு வரைக்கும். அது உண்மைதான். அது கொல்லிமலை நாமக்கல் மாவட்டத்தில் அது பிரதானமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு தெரியும். அது அவங்களோட பொழப்பு, அதை விட்டுறலாம். ஆனால் ஏவல் என்பது உண்மைதாங்க. அதை நானே நேருக்கு நேராக அனுபவிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். இது என்னுடைய அனுபவங்களை நிறைய இருக்குது. ஒரு சில அனுபவங்களை இன்றைக்கி சொல்லலான்னு இருக்கேன். எப்போதுமே பொறாமை, ஒருத்தர் மேலே ரொம்ப பொறாமைப்படும் போது தான் வயித்தெரிச்சல். ஒருத்தர் நல்லா இருந்தால் பிடிக்காது, ஒருத்தர் நான் சொல்கிறத கேட்கலைன்னா பிடிக்காது. இந்த மாதிரி மனிதர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? கடவுள் எந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களை படைச்சானோ சில நெகட்டிவான விஷயங்களும் நம்மளே கிரியேட் பண்ணிக்கிறோம். அதுதான் கர்ம வினை. கர்ம வினைனா முற்பிறவியில் சம்பாதிச்சு வந்ததெல்லாம் இல்லை, இந்த பிறவியிலே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் கர்மாவாக மாறுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, அப்படி என்ன சார் சம்பவம் நடந்தது? ஏவல் உண்மைன்னு சொல்கிறீங்களே, அப்படி என்ன சம்பவம் நடந்தது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறது எனக்கு கேட்குது, புரிஞ்சுக்க முடியுது, உணர முடியுது. கண்டிப்பாக சொல்கிறேன், சொல்கிறதான வந்திருக்கேன்.
ஒரு நண்பர் ஒருத்தர் நம்ம கோவை மாவட்டத்தில் ஆர்எஸ்புரம் பகுதியில் ஜெராக்ஸ் கடை வச்சுருக்காருங்க. அவருடைய கடைக்கு ஒரு நாள் ஜெராக்ஸ் எடுக்க போயிருந்தேன். அப்போ நான் அவர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். அவர் ரொம்ப அன்பாக வரவேற்று உட்காந்து அங்கே பக்கத்தில் ஒரு பாதாம் பால் வந்து விற்பாங்க. அதுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டே இருக்கார். பேசிக்கிட்டே இருக்கும்போது அவருடைய கையிலலாம் ஒரு வித்தியாசமான கொப்பளங்கள் இருந்ததுங்க. நான் அவர் நம்மக்கிட்ட பரிமாறும் போதே நான் பார்த்துட்டேன், அவர் கையில் வித்தியாசமான கொப்பளங்கள் இருக்குது. அந்த கொப்பளங்கள் ஏவல் செஞ்சால் மட்டும்தான் வரும், இல்லைன்னா வராது. அப்போது நான் கேட்குறேன், இது என்ன கையில் வந்து கொப்பளமாக இருக்குது, ஏன் கையில் வந்து கயிறு கட்டியிருக்கீங்க? இல்லை, இது கோவிலில் கட்டி விட்டாங்க அப்படின்னு. கோவிலில் கட்டி விட்டாங்களா? சரி, எந்த கோவிலில் கட்டி விட்டாங்க? அம்பாள் கோயிலில் கட்டி விட்டாங்க. சரி, ஓகே ஓகே. நான் அதுக்கப்புறம் ஒன்றும் கேட்கவே இல்லை. அவருடைய நடவடிக்கைகளெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சட்டுன்னு டென்ஷன் ஆறாரு, சட்டுன்னு வந்து அமைதியாகிறாரு, திடீர்னு டென்ஷன் ஆறாரு. யார்கிட்ட டென்ஷன் ஆறாருன்னா அவருக்கு அவரே டென்ஷன் ஆகிக்கிறாரு. அது மனோபாதிப்பெல்லாம் இல்லை. நான் அந்த நேரத்தில் பிரசன்னம் போட்டு பார்க்குறேன், என்னடா இது இந்த மாதிரி நிகழ்வு எனக்கு. ஆனால் எல்லா நேரங்களும் ஐயாவை தொடர்பு கொள்ள நான் விரும்புறதில்லை. உடனே அந்த நேரத்துக்கான பிரசன்னத்தை போட போகும்போது பிரசன்னத்தில் வந்து மாந்தி வந்து ரொம்ப பலமாக இருக்கார். மாந்தி மட்டுமே இருக்கார். ஓகே, மாந்தி பொதுவாக பிரசன்னத்தில் வந்தாவே அது மாந்திரிகம் சார்ந்த விஷயங்களை, ஒரு பயம் சார்ந்த விஷயத்தை குறிக்கும். பிரேதம் சார்ந்த விஷயத்தை மாந்தி குறிக்கும். சரி, ஓகே. அப்படி நான் தவிர்த்துட்டேன். நம்ம அவராக கேட்காம நம்மளா போய் உதவி செய்யக்கூடாது. எப்போதுமே தேடி போய் உதவி செய்தால் அதுக்கு மதிப்பே இல்லாமல் போயிடும். நம்ம இன்னொருத்தருடைய பிரச்சனை தேவையில்லாமல் போய் சம்மந்தப்படக்கூடாது. அவங்களா கேட்கும் போது ஐயா கிட்ட கேட்டு உதவி செய்யலாம். இதுதான் என்னுடைய என்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. கரெக்டாக அவருடைய கடையிலேருந்து வெளியே வரும்போது ஒரு ஸ்மெல்லுங்க. அது என்ன ஸ்மெல்னா, இந்த வெத்தலை போடுறாங்களே, அப்போது ஒரு பட்டை ஒரு இது மாதிரி போடுவாங்க, பட்டை மாதிரி ஒன்று போடுவாங்க புகையில். அந்த ஸ்மெல் அடிக்குதுங்க. அந்த ஸ்மெல் அடிக்கும் போது மறுபடியும் செக் பண்ணுறேன், பிரசன்னத்தை செக் பண்ணுறேன். பிரசன்ன லக்னம் கரெக்டாக மாந்தி மாதிரி எக்ஸாக்டாக போயிட்டுருக்கு. அது 10 பாகையில் இருக்குது, இது 10 பாகையில் இருக்குது. ரைட்டு, ஓகே, இவருக்கு ஏவல் செஞ்சது உண்மைதான் அப்படின்னா நான் வந்து அந்த சம்பவத்தை பார்த்துட்டு ஆப்போசிட்டில் பார்க்குற முக்காடு, அதாவது நல்லா மூஞ்சியெல்லாம் மூடிட்டுங்க, கருப்பு கலரில் ஒரு ஷால்வை போட்டு ஒரு லேடி ஆப்போசிட்டில் வராங்க. உறுதியாகி போச்சு. ஏன்னா ஒரு சம்பவத்துக்கு இன்னொரு சம்பவம் என்னைக்கு தொடர்பு இருக்குன்னு நான் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோக்களும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் உணர முடிஞ்சது, ஓகே இவர் மாட்டிக்கிட்டாரு சரி அப்படின்னு நான் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். அவர் என்னோட நம்பர் வாங்கி வச்சுருக்காரு இல்லையா, கரெக்டாக ஒரு மாதம் கழிஞ்சு கூப்பிட்றாருங்க. இந்த மாதிரி வந்து வயிற்றுல வந்து அல்சர் மாதிரி வந்துருச்சு, என்னால் கடை ரன் பண்ண முடியலைங்க ஜி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நைட் ஆனால் வித்தியாசமான கனவுகள்லாம் வருதுங்க அப்படின்னு. அப்போது எக்ஸாக்டாக நான் வந்து இங்கே வடவழியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய டெம்பிளில், அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் டெம்பிளில் உட்காந்துட்ருக்கேன். கரெக்டாக ஃபோன் வருது. ஆஞ்சநேயரை பார்க்குறேன். அவர் நம்பர் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். என்ன ஆஞ்சநேயா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறேன். அவர் நல்லா பலமாக நின்றுட்டுருக்காரு. அவர் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் இல்லையா ஸ்ரீ ஆஞ்சநேயர். கூப்பிட்டா உடனே வந்துடுவார். நான் சொல்கிறேன், நீ நிறைய விஷயம் இருக்குது. நான் ஃபோனை எடுத்து எல்லாம் கேட்டுட்டு, உங்கள் தங்கச்சி இறந்து எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்டேன். அவருக்கு வாய் அடைச்சி போயிடுச்சு. தங்கச்சி இறந்து 6 மாதம் ஆச்சுங்க. தங்கச்சி ஏவல் சம்மந்தப்பட்ட பாதிப்பில் இறந்துருக்காங்க, அதோடைய தாக்கம் இனி உங்களை சுற்றிட்டு இருக்கு, உங்கள் தங்கச்சியோடைய ஆத்மா உங்க கூட இருக்குங்க அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டேன். இது அந்த நேரத்தில் எனக்கு உணர்த்தப்பட்ட விஷயம். சில நேரங்களில் நானே ஃபோன் பண்ணி சொல்லுவேன் சில பேருக்கு, இதெல்லாம் இப்படி இருக்குது, இப்படி மாற்றிக்கோங்க, இப்படி நடக்காதீங்கன்னு சொல்லிவிடுவேன் நான். அதுக்கப்புறம் அவர் ட்ரை பண்ணல. அதுக்கப்புறம் நானே அவரை ஒரு நாள் சந்திக்க நேரிடுச்சு. வடகோவி பிரிட்ஜு கீழே சந்தித்தேன் நான். எதிர்ச்சியாக வரும்போது கை காட்டினா, நான் என்னை பார்த்தாரு முன்னாடியே, கை காமிச்சார் போனேன். ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கள், நீங்கள் எப்படி சொன்னீங்க என் தங்கச்சி செத்துட்டாங்கன்னு. ஒன்றும் இல்லை, உங்கள் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. கல்யாணம் பண்ண இடத்துல புருஷனே மனைவியை ஏவல் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அவங்க குடும்ப பிரிச்செல்லாம் கேட்டுட்டு செஞ்சுட்டாங்க. உங்களுடைய தங்கச்சி வந்து கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரமாக இருக்கணும். ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது சார்? இந்த ஆராய்ச்சி உங்களுக்கு எதுக்கு? தீர்வு என்னென்னா, நான் எந்த சன்னதியில் இருந்து இந்த பதிவை நான் கேட்டேன், ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய சன்னதி, அது பஞ்சமுக ஆஞ்சநேயர். அதாவது எல்லா திசைக்கும் அந்த ஆஞ்சநேயர் பொருத்தமாக இருப்பார். நீங்கள் பஞ்சமுக ஆஞ்சநேயரை தொடர்ந்து தினமும் போய் அவருக்கு 2 விளக்கு ஏற்றி அவரை ஒரு 7 முறை சுற்றிட்டு வாங்க. தொடர்ந்து உங்களுடைய ஜெராக்ஸ் கடையில் ஸ்ரீராம ஜெயம் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுற மாதிரி ஒரு டேப் ரெக்கார்ட் போட்டுக்கிட்டே இருங்க. அந்த அதிர்வலைகள் மாற்றிடும். கண்டிப்பாக உங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய அல்சர் சரியாகும். ரெண்டாவது உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய புண்கள் சரியாகும்னு. கரெக்டாக 6 மாதம் கழிஞ்சு என்கிட்ட எனக்கு சொல்கிறாருங்க, ஜி 6 மாதம் ஆச்சு ஜி, ஆனால் 6 மாதம் நான் மெடிசனே எடுக்கல, சரியாயிடுச்சு. இப்பயும் அவர் விடாமல் போயிட்டு தான் இருக்கார் அந்த கோயிலுக்கு. இன்றைக்கும் போனால் அந்த கோயிலில் அவரை பார்க்கலாம். வெறித்தனமாக ஆஞ்சநேயருடைய ஒரு பக்தனாக அவர் மாறிட்டார். அந்த நேரத்தில் என்னை சொல்ல வச்சவர் ஆஞ்சநேயர். அதாவது இறைவன் வந்து மிகப்பெரியவனுங்க. ஏவல் வந்து 100% உண்மை. அவர் தங்கச்சிக்கு செஞ்ச ஒரு விஷயம் இவரையும் பாதி. ஏன்னா தங்கச்சி மேல் உயிராக இருக்கார். நீ யாரை அதை உயிர் காரகத்துவத்தை என்றைக்குமே ஏவல் வந்து ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. பொருள் காரகத்துவம் இருக்குது, உயிர் காரகத்துவம் இருக்குது. நீ எது மீது பற்று வைக்கிறியோ, எது மீது அன்பு வைக்கிறியோ, அது மூலியமாக தான் அந்த கர்மாவும் அந்த ஏவலும் ட்ராவல் ஆகும். இது என்னுடைய குருநாதர் காளிமுத்தையா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவருடைய தங்கச்சியோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஏதோ ஒரு மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதோடைய வெளிப்பாடு அவருடைய கணவர் இன்னைக்கு அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கார். ரெண்டாவது கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லாமல் இருக்கார். இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டேன். ஏவல் ஒரு தலைமுறையை விட்டு வைப்பதில்லை, அது தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கு. இது என்னுடைய சொந்த அனுபவங்கள்ங்க. ஏன்னா ஒரு சில மனிதர்களை பார்க்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எதர்ச்சியான சில சம்பவங்கள் ரொம்ப ரொம்ப பயங்கரமாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, நீங்கள் பயப்பட்டீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபடுங்க. ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயர் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்றும் இல்லை, பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய ஃபோட்டோவை நீங்கள் தினமும் ஜோப்பில் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கோயிலுக்கு கூட போக வேண்டாம். எந்த ஏவல், எந்த நெகட்டிவ் தாட் இருக்கிறவன் உங்கள் பக்கம் வரவே மாட்டான். நிச்சயமாக 100% வரவே மாட்டான். ஆஞ்சநேயருக்கு அவ்வளோ விதமான மகத்துவம் இருக்குது. இது என்னுடைய சொந்த அனுபவம். ஏவல் உண்மைதான். இந்த ஒரு சம்பவம் இல்லை, இது ஒரு எதர்ச்சியான சம்பவம். நான் ரொம்ப இன்டெப்த்தாக போகிற சம்பவங்கள் இனி நிறையா இருக்குது. நான் போய் அவர் கடைக்கு போகணும், ஜெராக்ஸ் எடுக்க, அவர் என்னை சந்திக்கணும், அவருக்கு நான் இதை சொல்லணும், அவர் ஆஞ்சநேயர் ஃபாலோ பண்ணணும், அவருக்கு நான் ஆஞ்சநேயரோட சன்னதியிலேருந்து நான் ஃபோன் பேசணும்னு சொல்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது தான். இது மேலோட்டமாக கேட்குறக்கு ஒரு கதையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு உணர்வு பூர்வமாக உட்காந்து இந்த காணொலியை கேட்கும் போது நான் என்ன ஃபீல் பண்ணனோ அது உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
இந்த உலகம் வெறும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக உருவாக்கி போயிட்டுருக்கு. இதில் பக்தியோ இல்லை ஸ்ரத்தையோ எல்லாம் இல்லை. எல்லாத்துக்கும் பணம். பணமெல்லாம் எவ்வளோ சம்பாரிச்சு என்ன, ஒரு நோய் வந்தால் ஒரு சமீபத்தில் ஒரு பெரிய தொற்று ஒன்று வந்துச்சு, அதில் பாதி பேர் போயிட்டான். எது யதார்த்தமோ யதார்த்த வாழ்க்கையை நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. இன்றைக்கி ஒன்று தோணுது, நாளைக்கு ஒன்று தோணுது, அப்போல்லாம் இருக்கக்கூடாது. இறைவன் 24 மணி நேரமும் இந்த பிரபஞ்சமும் இயங்கிக் கொண்டே இருக்குது. இனி 20 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஷெடியூலை ஏற்கனவே இறைவன் எழுதி வச்சுட்டான். இந்த பிரபஞ்சம் அதை நடத்தி காட்ட போகுது. இது ரெண்டும் மிங்கிளாகி நம்ம வாழ்க்கையில் நான் பல சம்பவங்களை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கி ஸ்ரீ ஆஞ்சநேயரை பற்றி சொல்கிறதுக்கும் எனக்கு அனுமதி கொடுத்த அவருக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயா, ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயா, ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயா, ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயா. தொடர்ந்து அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.